எல்லாம் தியானம் இந்த
எல்லாமே
அது தொடர்புல இருந்தாங்க இல்லை அதில்
இல்லை, இப்போ நமக்கு அது தேவையில்லை தேவையில்லை.
ஆரம்ப நிலையில அது தேவைப்படுமாங்க ஐயா?
ஆமாம், ஆரம்ப நிலையில தேவைப்படும்.
தியானம் ஆரம்பத்தில் பண்றோங்க ஐயா, அதுலயே அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு இது மாதிரி இருக்குதுங்க ஐயா.
ம் ம்
எப்பயுமே அப்படிதான் இருக்குங்களா இல்லை போக போக அது இதாகுங்களா?
தியானத்திலே தொடர்ந்து இருக்கணுங்கிற எண்ணம் வருதா?
ஆமா
அது வந்து அதுல அந்த டேஸ்ட், அதோடைய டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாங்க.
இப்போ நீங்க ஒரு நல்ல ஸ்வீட்டை
இல்லைங்க, அந்த அழுத்தம் எப்பயுமே இருக்குமாங்க ஐயா? இல்லை அந்த அழுத்தத்திலிருந்து போக போக விடுபட்டுருமாங்கிறேன்.
தியானத்தினுடைய அழுத்தமா இல்லை, அது வந்து இப்போ உங்களுக்கு ஒன்றும் ரொம்ப ஒன்றும் பண்ணாது.
ஆமாங்க. ம்
இப்போ இருக்கிறதுனால தப்பு இல்லை, அது இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போயிடும்.
ம்
உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு நாள் கணக்கில் மாச கணக்கில் அப்படி இருந்தால் தான் அது தொந்தரவு பண்ணும்.
ம்
நாள் ரெண்டு நாள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஒரு மாதம் வரைக்கும் இருந்தாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ நாளாக நீடிச்சா தான் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணும். அது அதனால ஒன்றும் இல்லை.
ஒருத்தர் சொல்லிட்டே இருக்கிற ஒருத்தர் பேசுறாங்க ஐயா, அதை நம்ம கவனிக்கணும்.
ம் ம்
பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க ஒரு கருத்து நம்மளுக்கு பிடிக்கிற கருத்து வரும்போது நம்ம அதை வந்து டக்குன்னு நாம ஒரு சிந்தனைக்கு போயிடுறோம். அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு எப்படி அது எதனால அந்த மாதிரி நம்ம ஆகுது?
மனசு வந்து எப்பவுமே அது பல இடங்களுக்கும் போயிட்டு வர்றது தான் அதனுடைய இயற்கை. அதனால அது அப்படி போறதும் அதுல ஒரு பெரிய அது ஒரு பெரிய மேட்டரா நினைக்க வேண்டாம்.
சில பேர் கான்சென்ட்ரேட் கேட்கறாங்க ஐயா,
அது நம்ம வந்து கொஞ்சம் அக்கறை வந்து சொன்னா சில நேரமே சீரியஸான மேட்டரா இருக்குன்னு சொன்னா நமக்கு நீங்க சீரியஸ் நீங்க அக்கறை வேற எங்கேயாவது போகணும்னு சொல்லி நினைச்சாலும் போக முடியாது.
போக முடியாது. கரெக்ட்.
அது உங்களை அறியாமலே வந்துடும் அது. அதனால அது வரல போகலங்கிறதுனால அது ஒரு பெரிய மேட்டரா நினைக்கிறோம். ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு இது அது வகையில ஏதோ ஒரு சலிப்போ அல்லது ஒரு போர் அடிக்கிற தன்மையோ ஏதோ ஒரு வகையில வரும்போது தான் அது வந்து ரொம்ப நேரம் ஒரு இடத்துல நிற்க முடியாது. நமக்கு வேண்டியது வந்து அங்கே எங்கேயோ இருக்குன்னு சொன்னா நீங்க ஒரு ரொம்ப உன்னிப்பா கவனிப்பீங்க. அது அது ஒரு பெரிய மேட்டர். சூழ்நிலை எவ்வளவுதான் உங்களுக்கு மனசு வந்து அலைபாயிர தன்மையா இருந்தாலும் ஒரு முக்கியமான அம்சம் வந்துன்னு சொன்னா கவனம் அங்கே சிதறாது.
கவனம் சிதறதுன்னா அப்ப நம்ம அது நமக்கு தேவையில்லாத மாதிரி நம்ம நினைக்கிறோம்.
ஆஹ் ஏதோ ஆமா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அது இருக்கு, ஆஹ் அப்படி வந்திருக்கு.
ஏதோ ஒரு வகையில அது நம்மளுக்கு பிடிக்காத போயிருந்தனால கவனம்
அதனால அது வந்து அது ஒரு எல்லாருக்குமே வந்து இப்ப நீங்க வந்து உங்க மனசே வந்து அலைவாயிர தன்மையிலேயே இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை கான்சன்ட்ரேஷன் ஆயிரும். உதாரணமா பார்த்தாங்கன்னா இப்ப நீங்க இங்க உட்காந்துருக்கிறீங்க, இடையில சின்ன ஒரு பிரேக் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க வெளியே போறீங்க, வெளியே போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாரீங்க. அப்ப நீங்க போகும்போது என்ன சொன்னா உங்க ஹேண்ட்பேக்கே விட்டுட்டு போயிடுறீங்க. திரும்பி வரும்போது என்ன சொல்றேன்னா நீங்க உங்க பேக்கை சரியா மூடலை போல, நீங்க பேகை அரைகுறையா திறந்துருந்துருக்கு, பேகுக்குள்ள ஒரு தேள் உள்ள நுழைஞ்சிட்டுன்னு சொல்றோம். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னு உங்க அந்த தேளை எடுத்து நீங்க வெளியே கொண்டு போய் பேக்கை திறந்து தேளை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. தேள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு செல்போன் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு கேட்க தான் செய்யும். நீங்க செல்போன் அட்டன் பண்ணுவீங்களா? அதே மாதிரி உங்களை யாராவது கூப்பிடுறாங்க, கூப்பிடுறது உங்களுக்கு கேட்க தான் செய்யுது. இருந்தாலும் நீங்க கவனம் அங்கே திருப்புறது இல்லை. ஏன்னா இது வந்து தேளை ரிலீஸ் பண்ண பிறகு நீங்க பாத்துக்கலாம்னு சொல்லி உங்க கவனம் அங்கேயே தான் இருக்கும். அங்கே நமக்கு சீரியஸா நம்ம சீரியஸா இருக்கிறோமோ அங்க நம்ம கவனிக்கணுங்கிறதெல்லாம் நீங்க அதுல இருந்து கவனத்தை திருப்புறதான் கஷ்டம் ஒழிய கவனிக்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. அதனால ஒரு ஆர்வம் வந்துட்டுன்னு சொன்னா இந்த ஆர்வம் தான் உங்களுடைய கவனத்தை ஈர்த்துறோம். அதனால அது வந்து நீங்க கவனிக்க அங்க கவனிக்கல இங்க கவனிக்கல இல்லைன்னா ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது அது தானாவே நடந்துரும்.
இப்ப நீங்க பேசுறீங்க, எல்லா வார்த்தைகளுமே ஒரே மாதிரி தான் பேசுறீங்க, அப்படியே கரெக்டா.
ம் ம்
அது நம்ம எங்களுக்கு அந்த மாதிரி வரமாட்டேங்குதுங்க ஐயா. பொறுமை, அந்த தன்மை, அதெல்லாம் என்ன காரணம்?
அது இதுல வந்து அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு இருக்கும். சப்போஸ் இதுக்கு ஞானம் வேண்டியில்லை, அந்த இயல்பு கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை.
அந்த இயல்பு நம்ம கொண்டுட்டு வர முடியுங்களா?
இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு இருக்கு. உதாரணமா சிலவங்களுக்கு பை பெர்த்லேயே வந்து எந்த வேலையை எடுத்தாலும் ஸ்லோவாகவே செய்வாங்க. சிலவங்க எந்த வேலையும் ஃபாஸ்டாவே செய்வாங்க. முதல்ல இது வந்து நீங்க ஃபாஸ்டா செய்யற இயல்புல உள்ளவங்க ஸ்லோவான இயல்புக்கு மாறணும், ஸ்லோவா செய்யறவங்க ஃபாஸ்டான இயல்புக்கு மாறணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு மேட்டரே கிடையாது. இப்ப இதுல என்ன மேட்டர்னு சொன்னா நம்ம எதை புரிஞ்சுக்கிடணுமோ அதை புரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த புரிஞ்சுக்கிட்டதை உங்க இயல்புக்கு தகுந்த மாதிரி ஆக்கிடணும் மொழிய நீங்க இந்த இயல்பெல்லாம் என்னுடைய இயல்பு இல்ல இல்ல என்னுடைய இயல்பு கொஞ்சம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும்.
இது உங்க இயல்பு வாங்கய்யா இல்ல இடையில நீங்க பக்குவப்பட்டதுனால வந்ததுங்களா? நீங்க இது
இது வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது இதோட ரிலேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது எல்லா இயல்புமே தேவைப்படும். நான் நம்ம சமுதாயத்துல வந்து எல்லா உணர்ச்சிகளும் தேவைப்படும், எல்லா இயல்புகளையும் நமக்கு தேவைப்படும். அதனால அது ஒரு மேட்டர் கிடையாது. நீங்க சரியா புரிய வேண்டிய புரிஞ்சுட்டீங்கன்னு சொன்னா உங்க இயல்பெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க எப்பவும் ஒரே நேரத்துல செயல்படுறீங்களான்னு சொல்ல முடியாது. இப்போ உதாரணமா இப்ப நீங்க வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, யாரோ ஒருத்தர் ஒரு பெரிய ஹையர் ஹையர் ஆபீசர் வந்து உங்களை என்கொயரி பண்றாரு. அந்த அந்த என்கொயரி பண்ணும் பொழுது நீங்க அவர்கிட்ட என்ன இயல்புல செயல்படுவீங்க.
கொஞ்சம்
அதே நேரத்துல ஒரு சின்ன குழந்தை வந்து உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று கேட்குது, நீங்க அந்த குழந்தைகிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க? இது அந்த அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி உங்க இயல்பு மாறிடும். நீங்க அந்த குழந்தைய கொஞ்சம் கிட்டே கேட்பீங்க. உங்க ஒரு சுப்பீரியர் ஆபீசர் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் பணிவோட நீங்க அவர்கிட்ட பேசுவீங்க. அதே நேரத்தில் உங்க நண்பர் வந்தாங்கன்னா அவரோட சகஜமா நீங்க பேசுவீங்க.
அது ஆட்டோமேட்டிக்கா மாறுபடும்.
அது வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த இயல்பு அப்படி அப்படியே மாறிடும். அதனால நம்ம ஒரு பிக்சடு இயல்புலன்னு சொல்லி யாருமே இயங்க முடியாது. சில அம்சங்கள் தான் வந்து உங்களுக்குன்னு சொல்லி ஒரு பெக்குலியரான கேரக்டர் இருக்கும். நீங்க ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் இப்படிதான் இயங்குவீங்கிற மாதிரி ஒரு இயல்பு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அதனால அதை நீங்க எல்லாம் ஒன்றும் மாத்தணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இயங்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கு, அதுவே நமக்கு போகும். நான் பாருங்க, ஞான விடுதலை முதல்ல எடுத்துக்கிடுங்க. ஞான விடுதலை, ரெண்டாவது வந்து கவலை அனைத்துக்கும் தீர்வு, மூணாவது தியானத்தை விடு ஞானத்தை பெறு, நாலாவது வந்து ஞானப்பட்டறை. இதுதான் இந்த வருஷ இந்த வருஷப்படி தான் நீங்க படிச்சா நல்லா இருக்கும்.
ஞானம் விடுதலைங்களா ஐயா?
முதல்ல ஞான விடுதலை படிக்கணும், ஆமா அது ரெண்டாவது படிக்கணும், மூணாவது தியானத்தை விடு நாலு பேர், நாலாவது அதை படிக்கணும்.
அடுத்து கவலைகள், அடுத்து தியானத்தை விட ஞானம் வரும்.
இதான் இந்த வருஷம் இந்த வருஷப்படி நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு சீக்வன்ஸ் கிடைக்கும். பிறகு மற்ற புக்கெல்லாம் இருக்கு, அது நீங்க இடையில இடையில பார்த்துக்கலாம். இதுல அந்த ஆகாமிய கர்மா கொஞ்சம் முக்கியமான புக்கு, அதை வேணாலும் கொஞ்சம் வாங்கிடுங்க. ஆகாமிய கர்மா ஒன்று இருக்கு, அதை வந்து நீங்க அது எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். அது ஆகாமிய கர்மாவுக்கும் இந்த ஆர்டர்ல வராது, அது அது எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
பகவத் பாதை கூட எடுத்துக்கலாம்.
ஏதாவது தேவைன்னா அனுப்பி வச்சிருவீங்களா ஃபோன் பண்ணா?
ஆமா, அங்க சேலத்துல சேலம் அட்ரஸ் இருக்கு.
அட்ரஸுக்கு.
அதுல இந்த பகவத் பாதையில சேலம் அட்ரஸ் இருக்கும்.
சரி, அங்கேயே வாங்கிட்டீங்களா?
நீங்க அங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அனுப்பிடுவாங்க.
சரி.
நீங்க தபால் சார்ஜ் கூட கிடையாது, ஃப்ரீயா அனுப்பிடுவாங்க.
ஆ, அந்த அட்ரஸ். சரி சரி, வரங்கய்யா.
இதில் உங்க அட்ரஸை நோட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு பகவத் பாதை வந்து மாசம் மாசம் அனுப்பி சொல்றேன். பேரு, விலாசம், ஃபோன் நம்பர் பார்த்தீங்க இருக்கு. தபால் அட்ரஸே அனுப்பி எழுதிடுங்க.
ஆ,
கார்டு வாங்கிட்டீங்களா? கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன்லாம் தெரியுமா?
அது தெரியாதுங்க நம்மளுக்கு, அந்த அளவுக்கு ஒன்றும் போகலைங்க.
ஃபோன் நம்பர் எழுதலையோ? நீங்கள் சேலத்துலேருந்து வரீங்க?
சேலத்துலேருந்து வரேங்க. சேலத்துலேருந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் எடப்பாடி உள்ளே போகணும்.
அப்படியே சேலத்தில் தான் அந்த புக்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஆ, எனக்கு தெரியாதுங்க.
அதுதான் சேலத்தில்.
எனக்கு நான் இப்போ உங்களை நேரில் பார்க்கணுன்னு தான் ஐயா.
சரி சரி சரி. சேலத்தில் அம்மாப்பேட்டை தெரியுங்களா?
ஆமாம், எனக்கு தெரியுங்க ஐயா, உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக தான்.
ஆ ஆ சரி சரி, ரைட் ரைட்டு. நீங்கள் புக்ஸ் அங்கேயே கூட நீங்கள் வாங்க.
இல்லைன்னா நான் அங்கேயே வாங்கி இனிமேல் அந்த பக்கம் வாங்கிக்கிறேன். வேணும்னா அப்புறம் உங்களை நேரில் பார்க்கணும்.
சரி சரி சரி. நீங்கள் அங்கே கூட நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அவங்க தபாலே தான் அனுப்பி வச்சிருவாங்க.
ஆ
தபால் சார்ஜெல்லாம் வாங்க மாட்டாங்க.
சரி
ஃப்ரீயாக இந்த புக்குக்கு விலையை தான் அனுப்பி இது பண்ணிடுவாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி.
ஆ, இது ரமண மகரிஷி ரொம்ப விரும்பி படிப்பேங்க ஐயா.
ஆ சரி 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 சரி.
சாது ஓம் இதெல்லாம் வாங்கி அது நிறைய படிப்பேங்க ஐயா.
ம் ம் ம்.
அப்புறம் உங்களை கேள்விப்பட்டேன்.
சரி சரி
சரி, உங்களுக்கு பார்க்கலாம் அப்படின்னு தான்.
சரி சரி, வாங்க.
சரி, வரேங்க.
You both of you know English? No, you are also Tamil. உங்களுக்கு எதுவும் கேட்கணும்னாலும் கூட கேளுங்க. பகவத் பாதையை விட உங்களுக்கு ஆள் கொண்டு எடுத்துட்டு உங்களுக்கு வந்து ஏற்கனவே நீங்கள் ஆன்மீக புக்கெல்லாம் படிச்சிருக்கிறீங்களா? உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அவ்வளோதையும் பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லைங்கிற முடிவுக்கு வந்துருங்க. பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தா தான் அந்த இடத்துக்கு வர முடியும். எதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம்னு சொன்னாலும் நம்ம மனசு கேட்காது. சரி, பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோங்கிற எண்ணம் தான் வரும். பண்ணணுங்கிற தோன்ற வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். என்னென்னலாம் பண்ணணும்னு நமக்கு மனசு சொல்லுதோ அதெல்லாம் பண்ணி பார்த்துருங்க. பார்த்ததுக்கு பிறகுதான் நமக்கு அந்த அதில் உள்ள நுட்பங்கள் தெரியும். தெரிஞ்ச பிறகு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். நம்ம இது என்னன்னு சொல்லி சொன்னா மனோரீதியாக நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லைங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். எதை எங்கே எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறது தான் கண்டுபிடிக்க சொல்கிறோம். செயல்படுறது இப்போ நம்ம இதில் எத்தனையோ வேலைகள் நீங்கள் வச்சுருப்பீங்க. இதுக்கு வந்து நீங்கள் எப்படி இப்போ நீங்கள் செயல்படுறீங்களோ அப்படி செயல்படுங்க. ஏன்னா நீங்கள் வந்து தர்ம விரோதமெல்லாம் நீங்கள் ஒன்றும் காரியங்கள் பண்ண போகிறது இல்லை. நல்லா எது பண்ணணுமோ அதுதான் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க, சிந்திச்சு செயல்படுறீங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செயல்படுங்க. சைக்கலாஜிக்கலாக மட்டும் நமக்கு அங்கே வேலையே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிருக்கணும். ஒரு பகுதி வந்து நம்ம டச் பண்ண வேண்டாத ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதியில டச் பண்ணாதுங்கிறத அதை கண்டுபிடிச்சு அந்த பகுதியில் எட்டி பார்க்காதுங்கன்னு நம்ம சொல்றோம். இது ஒன்று இவ்வளோதானே. அதாவது என்னன்னா இப்போ உங்களுக்கு ரெண்டே அகம்னா என்ன, புறம்னு சொன்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அகங்கிறதெல்லாம் உங்களை அறியாம வரக்கூடிய ரியாக்ஷன்ஸ், எத்தனையோ ஃபீலிங்ஸ், உணர்ச்சிகள்லாம் வருது. அது அதை நீங்க செப்பரேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த பகுதியில் உங்களுக்கு வேலை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இந்த பகுதியில் வேலை இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அப்போ அது அது போக்கு தானே இயங்கும். அது அது போக்குல இயங்க விட்டுருங்க. ஏன்னா நீங்களும் அங்கே இருக்கிறீங்க, உங்களுடைய பகுதியும் உங்களுடைய பர்சனாலிட்டி அங்கே இருக்கு.
இருக்கு.
அதை அதை எதிர்த்து போடக்கூடாது, அது அது போக்குல போக விட்டுறணும்.
ம்.
அங்க வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு தங்குறதுக்குன்னு சொல்லி ஒரு இடமே கிடையாது. இப்ப நீங்க ஆறை எதிர்த்து போறா போனீங்கன்னு சொன்னா எதிர்நீச்சல் போடணும்.
ம். ம்.
ஆறு போக்கிலே போறது சுலபம் தானே. நீங்க உணர்வு எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போதோ அப்படியே போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். இடத்தை பொறுத்தளவுல உங்களுக்குன்னு சொல்லி நீங்க இங்க இருக்கணும் இங்க இருக்கக்கூடாதுன்னு ஒரு இடம் இல்லைங்கும் போது நீங்க செலக்ட் பண்றதுக்கு ஒரு இடம் இல்லை. அது உங்க மனசு வந்து உங்களை எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போதோ போயிட்டே இருக்கணும்.
அது சரி அப்படின்ற வரைக்கும் பார்க்கலாம்.
தப்பு ரைட்டுங்கிறதே வேணாம். அந்த தப்பு ரைட்டுன்னு சொல்லி என்ன இருந்ததுன்னா உடனே நின்னுறீங்கன்னு இருக்கும்.
சரி சரி
தப்பு ரைட்டுன்னு சொல்லி செலக்ட் பண்ண இல்லைன்னா தான் உங்களால போக முடியும்.
சரி.
தப்பு ரைட்டுன்னு சொல்லி செலக்ட் பண்றதுதான் தப்பு.
எந்த செயல்களா இருந்தாலும் சரி, செயல்கள் சொல்ல
ஆமா, தப்பு. இப்ப செயல்கள்னா நம்ம எக்ஸ்டர்னல் வந்து அது வந்து நம்ம சொல்லலை, மனசுக்குள்ள மட்டும்.
மனம் பொறுத்த வரைக்கும். சரி சரி.
அது உங்க மனசுக்குள்ள என்னென்னலாம் பண்றீங்கிறது யாருக்காவது தெரியுமா? அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி.
உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சதுல நீங்க சுதந்திரமாவே இருந்துக்கிடுங்க.
ம்.
அதுல வந்து இப்படி எல்லாம் சிந்தனை வருது, இப்படி எல்லாம் பயம் வருது, இந்த மாதிரி உணர்ச்சி எல்லாம் வருதுன்னு சொல்லி நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நல்ல உணர்வு ஆனந்தமா இருக்கு, அடைய பயன்னா இருக்கு, அருமையா இருக்கு, இப்படியே இருந்துருவோமே சொல்லிலாம் அப்படி நினைக்கிறதுக்கு நமக்கு ரைட்டு கிடையாது.
ம்.
அதுவா தான் வரும். அது அதுவா வர்றதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருங்க. நீங்களும் அதுல ஒரு பகுதியாக தான் இருக்கீங்க, நீங்களும் அது போக்கிலே போயிருங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு அங்க ஒரு தனி ராஜ்யமே கிடையாது. இதை செலக்ட் பண்ணி இதை வச்சுக்கிடுவேன், இதை அப்புறப்படுத்துவேன்னு சொல்லி உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது. உணர்ச்சிகளை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு வேலையுமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆனா இதை கூட நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. அதுல ஏதாவது என்னதான் நடக்குங்கிறத பாருங்க. அது அது போக்கில் போனா என்ன ஆகுதுன்னு பாருங்க. நல்லா இருந்ததுன்னா அதை ஏற்றுக்கிடுங்க. டெஸ்ட் பண்ணி.